எல்லாருக்கும் வணக்கம். Welcome all to Kovai DHANAS Kitchen and Garden Vlog channel. அண்ணா பையனுக்கு கல்யாணம் முடிவாச்சுங்க. அதுக்காக பெரியவங்க சொந்தங்கள் சூழ இன்றைக்கி பந்தக்கால் நடும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றதுங்க. அது எப்படி தான் எங்கள் வழக்கப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க.
பொன்கடலின் நமுத எனர் ஊரி பரசக்கி வருகி பலகாலும் என்ற குண மல்லாண்ட நெந்தோள் மணிவண்ணா நின் சேவடி செய்வித்திருக்காப்பு அடியோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாற்றோதி வடத்துறையும் உடல் ஆடியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முடங்கும் அப்பாஞ்சன்னியமும் பல்லாண்டே.
பெரியவர்கள் ஆசையோட பந்தக்கால் நடும் விழா சிறப்பாக நடந்ததுங்க. இப்போ எல்லாமே ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்தாச்சு. அடுத்தது வந்திருந்த விருந்தினர்களுக்கு டிஃபன் காலையில் சிற்றுண்டி வழங்கிட்டு இப்போ எல்லாருமே சாப்பிட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி தாங்க எங்கள் வழக்கப்படி பந்தக்கால் நடும் விழா ரொம்ப சிறப்பாக நடந்துச்சுங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.